கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மனுஷன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்ல ரொம்ப முக்கியமான ஒன்று குடும்ப பிரச்சனை. வேலை ஸ்தலத்துல, படிக்கக்கூடிய ஸ்கூல்ல, சமுதாயத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை கூட மனுஷன் எப்படியோ சமாளிச்சிடுவான். ஆனா குடும்பத்துல வரக்கூடிய சிக்கல்களை தீர்க்க வழி தெரியாம மாண்டு போறவங்க ஏராளம் ஏராளம். இன்னைக்கும் ஆபிரகாமினுடைய குடும்பத்துல வரக்கூடிய ஒரு பிரச்சனைய அவங்க எதிர்கொண்ட விதத்துல இருந்து ஒரு பாடத்தை நாம கற்றுக்கொள்ளலாம். ஈசாக்கு பிறந்த கொஞ்சம் நாள் குடும்பத்தில் அமைதியும் நல்லிணக்கமும் இருந்து வந்தது. பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது. ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான்னு ஆதியாகமம் 21:8 நாம வாசிக்கிறோம். குடும்பத்துல அமைதியையும் நல்லிணக்கத்தையும் நிலைநாட்ட ஆபிரகாம் தன்னுடைய பங்கை சரியா செஞ்சான். ஈசாக்கு பால் மறந்த சந்தர்ப்பத்துல அவன் அந்த நிகழ்வை கூட கொண்டாடுறதுக்காக ஒரு பெரிய விருந்து கூட செஞ்சான். நிலவி வந்த நல்லிணக்கம் ரொம்ப சீக்கிரத்துல பாதிக்கப்பட்டதா நம்ம பார்க்கிறோம். சாராளினுடைய இதயத்துக்குள்ள இருந்த பழைய கோபம் சீக்கிரமா வெடிச்சுது. பின்பு எகிப்து தேசத்தாலாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும், இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடைய சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றால்னு வாசிக்கிறோம். சாராள் ஆகாரோட சண்டை போடாம இருந்ததுனால அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீர்க்கப்பட்டுச்சுன்னு ஆபிரகாம் நினைச்சிருந்தா அது அவனுடைய மிகப்பெரிய தவறு. சாராள் ஆகாருக்கு எதிரா ஒரு ஆழமான மனக்கசப்பை வச்சிருந்தா அப்படின்றதுதான் உண்மை. ஆகாருக்கு எதிரா அவளுடைய கோபம் பற்றி எரியறதுக்கு இந்த ஒரு சின்ன காரணத்தை கையில எடுத்துக்கிட்டா. அவளுடைய கோபம் முழுமையா தீர்க்கப்படாமலே இருந்துச்சு. சாராளை பொறுத்தவரை ஆகார்ன்றது எப்பயுமே ஒரு அடிமை பெண்ணுன்றதை தவிர வேற யாருமே இல்லை. அவ மேல சாராளுக்கு பொறாம இருந்துகிட்டே இருந்துச்சு. அவளுடைய பாரபட்சம் பார்க்கக்கூடிய குணமே ஆகாரை இப்படியெல்லாம் நடத்தும்படி செஞ்சதுன்னா அது மிகையல்ல. இஸ்மவேல் இப்ப 13 வயதுள்ள இளம் பையன். அந்த வயசுல இஸ்மவேலுக்கு தன்னுடைய தம்பியோட எப்படி நடந்து கொள்றதுன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஆகாரும் இஸ்மவேலும் இன்னும் குடும்பத்துக்குள்ள இருக்கிறாங்களேன்ற பொறாம நிறைஞ்சவளா இருந்தவளுக்கு அவன் ஈசாக்க கேலி செஞ்சான்ற ஒரு சாக்கு போக்கு கிடைச்சிருச்சு. கோபமும் அதிகப்படியான பாரபட்ச மனப்பான்மையும் கொண்ட சாரால் ஆகாரையும் இஸ்மவேலையும் குடும்பத்திலிருந்து வெளியேற்றணும்னு ஆபிரகாம தொந்தரவு செஞ்சான்னு நாம பாக்குறோம்.
வசனம் 11ல தன்னுடைய மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு ரொம்ப துக்கமா இருந்துச்சு. ஆபிரகாம் மறுபடியும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சிக்கி கொண்டதை உணர்ந்தான். அங்கு வந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு தான்கிட்ட பதில் இல்லைன்னு உணர்ந்தான். ஆபிரகாம் தன்னுடைய மகன் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பை பற்றி இங்க எந்த கேள்வியுமே இல்லை. இந்த அன்பு இயற்கையானது. ஏன்னா அவன் இயல்பான தந்தையா இருந்தான். சாராளுக்கு இஸ்மவேல் மேல அன்பு இல்லைன்னாலும் ஆபிரகாமுக்கு அவன் மேல அன்பு இத்தனை வருஷங்களா மாறவே இல்லை. ஆகாரையும் இஸ்மவேலையும் தன்னுடைய பார்வையிலிருந்து வெளியேற்றியே ஆகணும்னு சாராள் ஆபிரகாமை கட்டாயப்படுத்துறதுலேருந்து சாராளினுடைய சுயரூபத்தை இங்க நம்மளால பார்க்க முடியுது. குடும்பத்துல இஸ்மவேல் இருக்கிறத சாராள் ஈசாக்கு வர்ற வர பொறுத்துக்கிட்டு தான் இருந்தா. ஆகார ஆபிரகாமுக்கு இரண்டாவது மனைவியா கொடுத்த தவற இஸ்மவேலின் பிரசன்னம் எப்பயுமே நினைவூட்டுது. ஆபிரகாமினுடைய செல்வத்துல இஸ்மவேலும் பங்கு கேட்பான்ற எண்ணம் தாங்க முடியாத அளவுக்கு அவளுக்கு இருந்துச்சு. அதனாலதான் சாராள் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துறா. மறுபுறம் ஆபிரகாம் சாராளினுடைய கோரிக்கையை தடுக்க தன்னால முடிஞ்ச எல்லாத்தையுமே செஞ்சான். அவன் தன்னுடைய அதிருப்தியை அவளுக்கு காட்டினான். இப்ப குடும்பத்துல இருந்த நல்லிணக்கம் எல்லாமே அழிக்கப்பட்டுச்சு. புதுசா வந்திருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஆபிரகாம் கிட்ட தீர்வு இல்லை. அவனுடைய இக்கட்டான நிலைக்கு விடைக்கான அவன் கர்த்தர்கிட்ட முறையிட்டு இருக்கணும். குடும்ப சண்டையில ஏற்பட்ட முட்டுக்கட்டை ஒரு சமமான தீர்வு இருப்பதா தெரியல. வசனம் 12 13லயும், அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாய் இருக்க வேண்டாம். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும். ஆதலால் சாராள் உனக்கு சொல்வதெல்லாவற்றையும் கேள். அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார். ஒரு உன்னதமான பதிலை வழங்குறதுக்கு கர்த்தர் தான் அவங்களுடைய குடும்பத்துல காலடி எடுத்து வைக்க வேண்டியதா இருந்துச்சு. சம்பந்தப்பட்ட எல்லா தரப்பினருக்கும் உண்மையிலேயே ஒரு ஆசீர்வாதமா இருக்கக்கூடிய ஒரு பொருத்தமான தீர்வை தேவனால மட்டுமே கொடுக்க முடியும். பிரியமானவர்களே, நம்மளுடைய குடும்பத்திலையும் அறியாமையினாலும் பாவத்தினுடைய கடினத்தினாலும் அநேக பிரச்சனைகளை நாமளும் டெய்லியும் சந்திச்சு வரோம். பல வேளைகள்ல என்ன செய்யறதுனே தெரியாம சிக்கி தவிக்கிறோம். குழப்பத்திலேயே காலம் கழிஞ்சிக்கிட்டு போகுது. பிரச்சனைகள் தீர்றதை விட அதிகமாகிட்டே போறதையே நாம பார்க்குறோம். இப்படி இருக்கிறப்போ நம்ம என்ன செய்யலாம்? ஆபிரகாமை சந்திச்சு அவனுடைய குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பத்துக்கு சரியான தீர்வை எட்ட உதவிய தேவனை பற்றி அறிஞ்ச நாம எப்பயுமே அவரையே சார்ந்து கொள்ள அழைக்கப்படுறோம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் அவர்கிட்ட தீர்வு உண்டுன்றத நம்ம மறக்க கூடாது. நாம நினைக்கிற பிரகாரம் தீர்வு இருக்கணும்னு நினைச்சோம்னா நிச்சயம் தோல்வியை தான் நாம தழுவுவோம். அவர்கிட்ட எல்லாவற்றையும் ஒப்புவிச்சு அவர் நடத்துதலுக்கு நாம கீழ்ப்படிஞ்சா நிச்சயம் மலை போல வந்த பிரச்சனைகள் பனி போல விலகிறத நாம பார்க்கலாம். எல்லா தீமையில இருந்தும் நம்மளை காக்கக்கூடிய தேவன்கிட்ட நம்மளை நாம ஒப்பு கொடுப்போம்.
தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.